படுத்துட்டு இப்போ நான் பாதத்துக்கு செய்கிற எக்ஸசைஸு உங்களோட ட்ரைகிளிசரைட்ஸை, கொழுப்பு லெவலை கரெக்டாக வச்சுருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இப்போ அந்த மாதிரி எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ட்ரைகிளிசரைட்ஸ் ஆர் கொலஸ்ட்ரால் குறையணும், கெட்ட கொலஸ்ட்ரால் குறையணும், எல்டிஎல், ஹெச்டிஎல், விஎல்டிஎல் இதெல்லாம் கண்ட்ரோலில் கரெக்டாக இருக்கணும், ஹெச்டிஎல் அதிகப்படுத்தணும். அதே மாதிரி VLDL, very low lipid profile, அது குறையணும், இல்லைன்னா ட்ரைகிளிசரைட்ஸ் குறையணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அது எக்ஸசைஸில் எப்படி நடக்குதுங்கிறதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். ஆக்சுவலாக கேஸ்ட்ராக்னீமியஸ், சோலியஸ்னு ரெண்டு மசில் சேர்ந்து தான் காஃப் மசில். காஃப் வந்து ஒரு மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டாலோ இல்லை ஹார்ட்டில் பிரச்சனை வந்துட்டாலோ காஃபில் பிரச்சனை வரும் சில நேரத்தில். ஏன்னா இதுக்கும் அதுக்கும் இன்டர் கனெக்டட். அதனால தான் காஃபை, ஃபுட்டை எல்லாம் வந்து ரெண்டாவது ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த காஃப் மசிலில் ஒன்றான சோலியஸ் மசிலுக்கு நான் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தேன்னா கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட்ஸ் நல்லா குறையுது. லோவர் லிம் பூரா எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாலும் குறையுது. ஸோ நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இன்றைக்கி உதாரணத்துக்கு நான் கேஸ்ட்ராக்னிமியஸ், சோலியஸ் மசில்ஸ்க்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அது உங்களோட கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி உங்களுக்கு இதய நோய்கள்லேருந்து பாதுகாக்கிறதும், ரத்த குழாயில் படிஞ்சிருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை அகற்றுறதுக்கும், பிபியை நார்மலாக வச்சுக்கவும், சுகரை நார்மலாக வச்சுக்கவும், பக்கவாதம் வராமல் தடுக்கிறதுக்கும், ஸ்ட்ரோக், ஹெமிபேரசிஸ், ஹெமிப்ளீஜியா வராமல் தடுக்கிறதுக்கும், ரத்த குழாய்களில் ஒரு போய் இந்த கொழுப்பெல்லாம் வந்து படியாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து லிப்பிட் ப்ரொஃபைலை ரெகுலேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய எக்ஸசைஸ் இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸசைஸை இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு செஞ்சு காட்டுறேன். இப்படி படுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கால் விரல் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் விரல் ரிலாக்ஸ் 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் விரல் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி பண்ணுங்க. Toes flexion, toes relax, toes extension. Again கால் விரல் கீழே toes flexion 1 2 3 4 5 6 7 8 9 10. Toes relax 1 2 3 4 5 6 7 8 9 10. Toes extension 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 1 2 3 4 5 6 7 8 9 10. Toes relax 1 2 3 4 5 6 7 8 9 10. 3 toes extension 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி வலது காலுக்கும், இந்த மாதிரி இடது காலுக்கும், இடது கால் விரல் கீழே 7 தடவை பண்ணணும். 3 தடவை செஞ்சு காட்டியிருக்கேன். 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1 2 3 4 5 6 7 8 9 10. 2 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, 1 2 3 4 5 6 7 8 9 10. 2, 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. 3, 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி ஏழு ஏழு தடவை டோஸ்க்கு செஞ்சுருக்கோம். வெறும் டோஸ், டோஸ்னால் கால் விரல், ஃபிங்கர்னால் கை விரல். அது மாதிரி அடுத்து பாதம் கீழே 1, 1 2 3 4 5 6 7 8 9 10. இது வந்து பிளான்டர் ஃப்ளெக்ஷன். பாதம் ரிலாக்ஸ், 1 2 3 4 5 6 7 8 9 10. பாதம் மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 2 10 counts, 2 relax 10 counts, 2 மேலே 10 கவுண்ட்ஸ், 3 கீழே வலது பாதம், ரைட் பாதம், right foot, 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax, 1 2 3 4 5 6 7 8 9 10. Up dorsiflexion, 1 2 3 4 5 6 7 8 9 10. So பாதம் கீழே பிளான்டர் ஃப்ளெக்ஷன், பாதம் ரிலாக்ஸ், பாதம் மேலே டார்சிஃப்ளெக்ஷன். இதுவும் ஏழு தடவை செய்யணும். இப்போ நான் மூணு தடவை செஞ்சு காட்டியிருக்கேன். ரெண்டாவது இந்த காலுக்கு பாதம் கீழே 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax, 1 2 3 4 5 6 7 8 9 10. மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. நெக்ஸ்ட் பாதம் கீழே, இடது பாதம், foot down, 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax, 1 2 3 4 5 6 7 8 9 10. Foot மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. So இந்த மாதிரி இந்த காலுக்கு ஏழு தடவை, இந்த காலுக்கு ஏழு தடவை செய்யணும். செஞ்சால் கண்டிப்பாக அந்த ட்ரைகிளிசரைட்ஸ் இதெல்லாம் வந்து குறையும். இதுக்கு மேலே இன்னும் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. லோவர் லிம்ப் எக்ஸசைஸ் பூராவுமே ட்ரைகிளிசரைட்ஸை, லிப்பிட் ப்ரொஃபைலை ரெகுலேட் பண்ணி நம்மளை டயபெட்டிஸ்லேருந்து, பிபிலேருந்து எல்லாமே காப்பாற்றும். லோவர் லிம்ப் எக்ஸசைஸ் அதே மாதிரி இருமுனா தும்முனா யூரின் போகிறது, இல்லை கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது, பிளாடர் இன்கான்டினன்ஸ், பவல் இன்கான்டினன்ஸ் இதெல்லாமே தடுக்கும். அண்ட் எக்ஸசைஸ் தான் உலகத்தில் இருக்கிற நோய்களை ஈஸியாகவும் ஆர்கானிக்காகவும் பெர்மனண்ட்டாகவும் க்யூர் பண்ணுறது. அந்த எக்ஸசைஸை ப்ராப்பராக பண்ணால் தான் க்யூர் ஆகும். அதை ப்ராப்பராக சொல்லி தரத்தான் நான் படிச்சிருக்கேன். அண்ட் ஃபிசியோதெரபிஸ்ட் படிச்சிருக்காங்க. அதை ரொம்ப ப்ராப்பராக நான் எடுத்து சொல்கிறேன். அதுக்கு ஆன்லைனில் டீம் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் ஒரு 30 ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. 20 plus female physiotherapist, 10 plus male physiotherapist. நான் 24 ஹவர்ஸும் இயங்குது ஆன்லைனில். எந்நேரம் வேணாலும் பேஷண்ட்ஸ் அதில் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணி சரியாகலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி கிளாஸஸ் தேவைப்பட்டால் எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணலாம். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணலாம். ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.